நீங்க கேட்கலாம், ஏமா கண்ணதாசன் ஒரு பாட்டுல போட்டு, பாம்பு வந்து கடிக்கையில் பாழ்மனம் துடிக்கையில் யார் முகத்தில் பொங்கி வரும் சிரிப்பு, இது மேல்புறத்தில் இனிப்பு கீழ்ப்புறத்தில் கசப்பு, பட்டினத்தார் கையில் உள்ள கரும்புன்ட்டார் கண்ணதாசன் போட்டார். இதெல்லாம் எங்கேயா அதான் இடுக்கண் வருங்கால் நகுகன்றாங்களே, முடியுமா? என்ன சொல்லுன்னா, இடுக்கண் வருங்கால் உட்காந்து சிரிக்க கூட வேண்டாம், துவண்டு போய் எல்லாரையும் துவள வச்சிருவாங்க. சில பேரோட பழகுனாலே நமக்கு பயம் வந்துடும். உடம்பு சரியில்லைன்னு சொல்றேன்னு வச்சுக்கோங்க, லேசா ஜுரம், கொரோனாவா இருக்குமா, பரவினுது, ஏதோ ஒரு சின்னதா நீங்க சொல்லி பாருங்க, அதுலதான் ஆளாயிடாதீங்கன்றோம். சில பேர் அந்த நெகட்டிவ் விஷயத்த அவ்வளவு அழகா நம்புவாங்க. இல்ல வராது, பண்ணாது, உங்களுக்கு ஒண்ணும் செய்யாதுன்றதை நம்ப மாட்டாங்க. அது எப்படி நீங்கள் துன்பம் வரும்போது சிரிக்க கூட நான் சொல்லல, துவண்டு போறதுனால அந்த கவலை எல்லாருக்கும் பரப்புறோம் இல்லையா?